Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆத்ம தரிசன ஊழியத்தின் சார்பில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல கர்த்தராகிய தேவன் இப்படி ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தை சொல்றாரு? நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? நன்மை செய்யாவிட்டால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும். பாவத்தை தேடி நீங்க எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் வந்து அந்த காயின்கிற மனுஷனுக்கு கர்த்தர் ஏன் சொன்னாரு அப்படின்னா நமக்கு அந்த சரித்திரம் தெரியும். ஆபேலும் காயினும் ஒரு தகப்பன் வயிற்றிலே பிறந்தவர்கள். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்தவர்கள். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. ரெண்டு பேரையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஒருவனை நல்ல மேய்க்கிற தொழில ஆடு மாடு அதுல நல்லா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஒருத்தனை விவசாயத்தில் ஆசீர்வதித்தான். இப்போ ரெண்டு பேருக்குமே ஆசை, தெய்வத்தை ஆண்டவருக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, போய் காணிக்கை படைக்கிறார்கள். அதாவது காயின் தன்னுடைய விளை நிலத்தில் உள்ள சிலவற்றை கொண்டு போய் படைத்தான். அது சிறப்பா கொடுக்கணும், முதன்மையானது கொடுக்கணும், அதெல்லாம் அவனுடைய ஏதோ போறோம் ஏதோ கொடுக்கணும். நீங்க நிறைய வாழ்க்கையில ஏதோ ஆலயத்துக்கு போறோம், ஏதோ பைபிள் படிக்கிறோம். எங்க அப்பா கிறிஸ்தவராக இருந்ததுனால, எங்க தாத்தா கிறிஸ்தவராக இருந்ததுனால நான் அப்படியே அந்த ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவனா இருக்கிறேன். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுடைய நிலைமை இப்படிதான் இருக்கு. பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் அவங்க பரிசுத்தத்தை குறித்து நினைக்க மாட்டாங்க, ரட்சிக்கப்பட நினைக்க மாட்டாங்க. தங்க வாழ்க்கையில வேதத்தை படிச்சு அதை கை கொள்ளணும்னு சொல்லி ஒரு நாள் சிந்திக்கிறது இல்லை, அதற்காக நேரம் ஒதுக்குறது இல்லை, பிரயாசப்படுகிறதும் இல்லை. அது பாவம் தானே. ஆண்டவர் சொன்னாரு காயினை பார்த்து, காயினே, உன் முக நாடி வேறுபட்டிருக்கு. உன் தம்பி உன் சகோதரனுடைய காணிக்கை அங்கீகரித்தனா அதுக்கு காரணம் உண்டு. கர்த்தர் ஆபேலையும் அவன் காணிக்கை அங்கீகரித்தார். அதான் ரொம்ப முக்கியம். அப்ப ஆபேல் கர்த்தருக்கு முதல்ல தன்னை படைத்து விட்டான். ஆண்டவரே, இந்த காணிக்கையெல்லாம் ஒண்ணு இல்லை, நான் தான் என்னையே காணிக்கையை படைக்கிறேன். நிறைய கிறிஸ்தவங்க இதை செய்யறது இல்லை. ஏதாவது ஒரு ஊழியக்காரனுக்கு, ஒரு மிஷினரிக்கு, அல்லது ஆலயத்துல போய் ஏதாவது குருவான கேட்கிற நன்கொடை, சபை ஊழியர் கேட்கிற நன்கொடை, என்னத்தையும் ஒரு பாப்புலர் ஊழியக்காரனுக்கு ஏதோ ஒரு தொகை அனுப்புறது, இதெல்லாம் பண்ணிட்டா நமக்கு ஒரு திருப்தி ஏற்படுது. அப்பா நிறைய கொடுத்துட்டோம், எல்லாத்தையும் செழிப்பா கொடுத்தாச்சு இந்த வருஷத்துல. இதெல்லாம் உங்களை பரலோகத்தில் கொண்டு வந்து சேர்க்காது. இது செய்யணும், கொடுக்கணும். கர்த்தர் விரும்புகிறார். இதை ஆண்டவர் பிரியமானவன் சொல்றார். தான தர்மம் செய்யறது, இந்த மாதிரி ஏழைக்கு இறங்குகிறது, சகோதரனுக்கு உதவி செய்யறதெல்லாம் கர்த்தர் நல்லதுங்கிறார். ஆனா அதுக்கு முன்ன கூட்டி உங்களையும் உங்கள் வாழ்க்கையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. இனி நான் அல்ல ஆண்டவரே, கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார். பவுல் சொன்னார் இல்லையா, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், இனி நான் அல்ல.
அவர் தான் எல்லாம். ஆண்டவர் என் கூட இருக்கிறார். இன்னைக்கு வரக்கூடிய வார்த்தை இயேசுவின் வார்த்தையா தான் இருக்கும். அவர் சிந்திக்கிறத நான் சிந்திப்பேன். அவர் சொன்ன இடத்துக்கு நான் போவேன். பிரியமானவர்களே, அன்று சொன்னா நன்மை செய்தால் உனக்கு மேன்மை வரும். ஏன்னா அப்போஸ்தலர் 10:38 தெளிவா சொல்லுது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினால் நிறைத்திருந்தார். அவர் நன்மை செய்கிறவராகவும், நன்மை செய்கிறவராக. இயேசுதான் நன்மையின் தெய்வம். அவர் இருந்தாதான் நன்மை செய்ய முடியும். தீமை செய்கிறதுக்கு பிசாசு இருந்தா தீமை செஞ்சிடலாம். காயின் தீமை செஞ்சான்னா அவனுடைய உள்ளத்துல சாத்தான் குடியிருந்தான். கர்த்தர் இடம் கொடுக்கல. முகநாடி மாறுபட்டு போச்சு. தன் சகோதரனிடத்தில் அன்பு பாராட்ட வேண்டியவன் அவனை பகைத்தான், வெறுத்தான், அவனை கொலையும் செய்து போட்டான். ஆண்டவருக்கு முன்னக்கூட்டியே சொன்னார், முகநாடி சரியில்லைப்பா, நீ உன் வாழ்க்கையை உன் குணத்தை மாற்றிக்கோ, அவன் ஆசை உன்னை பற்றி கொள்ளும். உனக்குன்னு ஒரு தேவன் ஒரு நன்மை வச்சிருக்கிறார், ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். இதை நம்புங்க, இதற்கு இடம் கொடுங்க. நீங்க நன்மை செய்யுங்க, உங்க வாழ்க்கையில மேன்மை வரும். நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் 3:27 கர்த்தர் சொல்றார், செய்யத்தக்கவர்களுக்கு செய்யணும், அதான் ரொம்ப முக்கியம். ஆனா சில நேரத்துல நிறைய பேர் நம்மளை ஏமாத்திருந்தாங்க, நிறைய பேர் வஞ்சித்து விடுதாங்க, பொய் சொல்றாங்க. நம்மகிட்ட இருந்து பணத்தை பறிப்பதற்காக அநேகர் வந்து நாடகம் ஆடுகிறார்கள், நல்லவர்கள் போல பேசுகிறார்கள். இதுல அவர்களை கண்டுகொள்ளக்கூடிய ஒரு தேவ ஞானம் நமக்கு தேவை. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்மை செய்யுங்க. யாருக்கு செய்யணும்னு கர்த்தர்ட்ட கேளுங்க. அந்த நன்மையை செஞ்சாலே உங்களுக்கு மேன்மை கிடைச்சிடும். நன்மை செய்யக்கூடிய இடத்துல நன்மை செய்யாம போயிட்டீங்கன்னா பாவம் உங்க வீட்டு வாசல்ல படுத்திருக்கு. அது எப்ப பிடிக்கும், எப்ப கவ்வும், எப்ப தீண்டுன்னு தெரியாது. இது தப்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.